வணக்கம். அணிப்புகழ் 1800லே 633வது புகழாகும். திருவேரகம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனன தனனா தனன தனனா தனன தனனா தனதான. பிழிய பிழிய வாமமுதுற்ற சொலால் பிரிய பிழையேர் உடன் மோக பிடியில் பெருவாழ் வினை பற்றிடவே பிறவி பெருமோர் விலை மாத. பிடியில் பெருவாழ் வினை பற்றிடவே பிறவி பெருமோர் விலை மாத. செய்ய கனசீர் பொருளிட்டவர்பால் செயலுக்குடலால் உறவாடி செழுமத்துயர் யாவினும் மற்றுணையே சிரமேற்றழியா திருப்பேனோ அழியாதிருப்பேனோ. எழிலுற்றுணையை தொழுத புவியோர் இடரற்றிட சூழ் சிறவேளே. எழிலுற்றுணையை தொழுத புவியோர் இடரற்றிட சூழ்கிற வேளே. எரிமுக்கணனார் பணிய குருவாயித முத்தமிழ் சீர் பகர்வோனே. எரிமுக்கணனார் பணிய குருவாயுத முத்தமிழ் சீர் பகர்வோனே. கிழிய தனி சோர் உடல் குத்தி கைவேல் கிருபை சுரர்வால் அருள்வோனே. கிரிகட் திருவேரகப்பினிலே கிடுமை பொருளே பெருமாளே. கிரிகட் திருவே ரகவெற்பினிலே இடுமை பொருளே பெருமாளே. முருகாம் அழகு தமிழினில் அன்புடன் உன்னை தினம் தினம் படிக்கின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் நன்றருள் தந்திட வந்திடு கந்தா குமரா சண்முகா வேலவா.